மக்தப் மதரஸாவில் மாணவர்களின் பயிற்சிக்காக இஷா தொழுகை மட்டும் ஜமாத்தாக நடத்துவது வழக்கம். இவ்வாறு தொழுகை நடத்தும் போது தொழுகையில் ஓதும் துவாக்களை சப்தமாக ஓதலாமா? சிறுவர்கள் இதனால் துவாக்களை எளிதில் மனனம் செய்ய முடியுமே என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2360. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை குறித்து நமக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, சல்லு கமா ரஐத்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழுங்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ இஷா தொழுகை எடுத்துக்கோங்க. இஷா தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இமாமாக நின்று தொழுவிச்சிருக்கிறாங்க. எப்படி தொழுவிச்சாங்க? ஆரம்பத்தில் உள்ள அந்த 2 ரக்காத்தை சப்தமாக ஓதுவாங்க. மீதம் இருக்கக்கூடிய மூணாவது நான்காவது ரக்காத்துல சப்தம் இல்லாம ஓதுவாங்க. மற்றபடி அந்த ருக்கூல ஓதுறது, சஜ்தாவில் ஓதுறது, அத்தஹியாத் அமர்வுல ஓது, இது எல்லாமே தன்னளவிற்கு கேட்கக்கூடிய வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி தான் ஓதுவாங்களே தவிர அதை சப்தமிட்டு ஓதுவாங்களா? கிடையாது. எனவே நாம சொல்லிக் கொடுப்பது என்ற ஒரு காரணத்தை வைத்து நாம் இந்த மாதிரி சப்தமிட்டு முழு தொழுகையுமே ஃபர்லான தொழுகையை இமாமத்து செய்யக்கூடிய நேரத்துல முழு தொழுகையுமே சப்தமிட்டு நாம வந்துட்டு ஓதி தொழு வைப்பது என்பது சரி கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி நமக்கு காண்பித்து தரல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் இல்ல, அவங்க தானே சஹாபாக்கள் மரணம் செய்வதற்கே அவங்க தான் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயிற்சி அளித்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்குன்னா நசாயி எனும் நூலில் 1278 இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், முஸ்லிமில் உள்ள ஒரு ஹதீஸ் தான். யுஅல்லிமூன தஷஹுத கமா யுஅல்லிமூன சூரத மினல் குர்ஆன். இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்க, குர்ஆன்ல ஒரு சூறாவை கற்றுக் கொடுப்பதை போலவே இந்த அத்தஹியாத்தானோட அத்தஹியாத்துலுல்லா வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்துன்னு ஓதுறோம்ல, அந்த தஷஹுதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுப்பாங்கிறாங்க. குர்ஆனுள்ள ஒரு சூறாவை எப்படி கற்றுக் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இதை கற்றுக் கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழுகைக்கு வெளியில இது இதான்ப்பா வாசகம் அப்படின்னு சொல்லிட்டு ஓதி காண்பிச்சு அவங்களுக்கு அது புரிய வச்சு அவங்க அந்த மரணம் செய்விச்சிருக்கிறாங்க, பயிற்சி அளித்திருக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. இதெல்லாமே வந்துட்டு தொழுகைக்கு வெளியில நாம வந்துட்டு என்ன செய்யணும்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்போ தொழுகையில நின்று கொண்டு நாம வந்து ஒவ்வொரு இஷா தொழுகையிலும் எல்லாமே சப்தமிட்டு நாம வந்துட்டு செய்வது என்பது கூடாது. அந்த குழந்தைகளுக்கு நாம வந்துட்டு என்ன செய்யலாம்னாக்கா அந்தந்த நிலையில நிக்க வச்சோன்னா அப்படி பண்ணுங்களேன். இப்போ வந்துட்டு ருக்குல இருக்கிற மாதிரி ருக்கு மாதிரி ஒரு பொசிஷன், ருக்கு எப்படி செய்யணும்னு ஒவ்வொருத்தங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம்ல. அப்போ ருக்கு ஒருத்தர் ஒரு சிறுவரை வந்து நீ ருக்கு இப்படி செய்யுன்னு சொல்லி, சரி சப்தமாக நீ என்ன செய்ய, ருக்குல என்ன சொல்லணுமோ அதை சொல்லு. தொழுகையெல்லாம் இல்லாம சும்மா ருக்குன்ட்டு சொல்லி நம்ம அதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுப்போம்ல, அந்த மாதிரி நிக்க வச்சு ருக்குல ஒரு மாணவனை ருக்கு போக வச்சு அதுல சுபஹான் ரப்பியல் அஸீம் அப்படி சொல்ல சொல்லுன்னு சொல்லி நம்ம பயிற்சி அளிக்கலாம். அதே மாதிரி அத்தஹியாத்துல என்ன செய்யலாம், அத்தஹியாத் அமர்வுல எப்படி அமரணுமோ அந்த அமர்வு எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அதே மாதிரி உட்கார வச்சு அந்த அமர்வுலயே இருந்து அந்த குழந்தைகள் வந்துட்டு அந்த அத்தஹியாத் ஓதுவது ஓத வைக்கலாம். இது வந்து தொழுகைக்குள்ள தொழுகைன்ட்டு இல்லாம தனியாக அப்போ அதே அமர்வுல நீங்க நினைச்ச மாதிரி என்ன ஆயிரும், அந்தந்த நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல ஓதுற மாதிரியும் ஆயிரும். அப்போ தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு காட்டித்தராத வகையில நம்ம சப்தமில்லாத ஒன்றை சப்தமாக ஓதக்கூடிய அந்த ஒரு விஷயத்திலும் நாம் ஈடுபடாதவர்களாக ஆகிவிடுவோம். ஏன்னா தொழுகைக்கு வெளியில சொல்லி கொடுப்போம், தொழுகையில இருக்கக்கூடிய நிலையில அவங்க விளங்கிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றக்கூடிய இதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. அதுக்கு என்ன செய்யலாம்னா அந்த தொழுகைக்கு வெளியில அந்த நிலையில அவர்களை அமர வச்சு அவங்களை நீங்க என்ன செய்யலாம்னா அவர்கள் மரணம் செய்து அவர்கள் சொல்ல வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நிலை நீங்க மேற்கொள்ளலாமே தவிர முழு தொழுகையுமே இஷாவில வந்துட்டு துவாக்கள் உட்பட எல்லாத்தையுமே சப்தமாக இமாம் ஓத பின்னாடி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்பதா இருந்தாலும் சரி அந்த மாதிரி செய்வது என்பது கூடாது.